தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024 முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது 1 மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பலதரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல உங்களுடைய ராசியில 8வது வீட்டுல இருந்த குரு பகவான் 9வது வீட்டுக்கு பயிற்சியாகி, 9வது வீடுங்கிறது சுபஸ்தான, நன்மை ஸ்தான, பாக்கியஸ்தான அதிபதியான சுக்கிரனுடைய வீட்டுல வந்து பயிற்சி ஆகிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கலகங்கள், நிறைய அவமானங்கள், வேலை இழப்பு, வீட்டளவுல பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, இப்படி பலதரப்பட்ட இன்னல்களை சந்திச்சு இன்னைக்கு என்னடா பண்ண போறோங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியோட கேள்வியோட பயணிக்கக்கூடிய நபராக தான் இருக்கீங்க. 2024 பிறந்துச்சு. பிறந்து நம்ம என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தா கடந்த 5 மாத காலங்கள் பலதரப்பட்ட பிரச்சனை தான் சந்திச்சுட்டு இருக்கோம். நல்லதாங்க போச்சு, நல்லதாங்க இருந்தா நான் ஏன் இப்படி ஆனேன்னு எனக்கே தெரியலங்கிற அளவுக்கு நீங்களும் உங்களை பார்த்து ஏன்ப்பா இப்படி ஆயிட்டேன்னு கேட்குற கேள்வியும் நம்மளால பொறுக்க முடியலைங்க. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல இந்த கன்னி ராசிக்கு வந்து குரு 8ல இருந்த குரு 9ல போயிருக்கிறது, பாகிஸ்தானத்துக்கு போயிருக்கிறது நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போகுதுங்க. உங்களால வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அல்லது கஷ்டப்பட்டிருந்திருக்கலாம், அல்லது வேதனைப்பட்டிருந்திருக்கலாம். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் திட்டமிடலும் மிக கவனமும் மிக நிதானமும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 9ல இருக்கக்கூடிய பாகிஸ்தான குரு உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். பொருளாதார ரீதியாக இருந்த இழப்புகள், பொருளாதார ரீதியாக இருந்த குழப்பங்கள் சரியாகும். தங்கு தடை இல்லாத ஒரு நல்ல சூழலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் பார்க்கலாங்க. அது வந்து நீங்கள் பிளம்பராக இருக்கலாம், எலக்ட்ரிஷியனாக இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவராக இருக்கலாம், ஆனால் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ரியல் எஸ்டேட் பண்ணுற தொழிலாக இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய தொழிலை ஒரு அளவுக்கு லாபகரமாக ஒரு ஜூன் ஜூலைலேருந்து நீங்கள் பார்க்குறத ஆரம்பிக்கிறத பார்க்கலாங்க.
8ல வந்து கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து, 8ல வந்து ராகு பகவான் இருந்து அவர் நேரடியாக வந்து 7வது பாகத்துக்கு வந்தார் அக்டோபர் 2023. ராசிக்கு 2ல இருந்த கேது ராசிக்கே வந்தார். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த குழப்பமுள்ளாக இருந்த காலம். இந்த நேரத்தில் 8ல வர தனிஷியா குரு இருந்ததுனால எந்த காரியத்தை தொட்டாலும் தோல்வியா இருந்துச்சு. இந்த நிலை இந்த காலகட்டத்தில் இருக்க போறது இல்லைங்க. கட்டாயமா உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். வேலை இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலை மாறுதல் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு பெரிய அளவுக்கு சம்பள பேக்கேஜ், நல்ல பேக்கேஜோடு உங்களுக்கு வேலை கிடைக்கும். எனக்கு வந்து நான் எதிர்பார்த்து இந்த சம்பளம் தாங்க, இந்த சம்பளம் கிடைச்சா எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையா இருக்கும்னு சொன்னவங்க பார்த்தீங்களா, அந்த சாட்டிஸ்ஃபை கட்டாயமா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. அதே மாதிரி ரொம்ப நாள் வந்து தடைப்பட்ட வெளிநாட்டு வேலை கட்டாயமாக இந்த இயர்ல உண்டுங்க. ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசை எனக்கு போகணும், சக்ஸஸ் பண்ணணும், ஆனால் எல்லாமே தடை. இந்த இயர்ல போவீங்க, நல்ல ஜாப்ல உட்காருவீங்க, உங்களுடைய விரும்பப்பட்ட அந்த வீடு வாங்குறது, விருப்பப்பட்ட இடம் வாங்குறது, அந்த விருப்பப்பட்ட கார் வாங்குறது, இந்த மாதிரி ஆசைப்பட்ட சில காரியங்களை நீங்கள் தாராளமாக பண்ணுவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் காத்துட்டு இருக்குது. குடும்ப சூழல்கள், கணவன் மனைவிக்குள்ளேயும் உங்களுக்கும் இருந்த அந்த கருத்து வேறுபாடு, தேவையில்லாத மன உளைச்சல், நீ என்ன நான் என்னன்னு ஏட்டிக்கு போட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவோட பயணிச்சிருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் சரியாகும். இந்த ராசியில கேது இருக்கிறதுனால நீங்க நல்லதுன்னு நினைச்சு போனாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டா சில பிரச்சனைகள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க வந்து யார்கிட்டையும் எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்காதீங்க, குடும்ப ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண காரியங்கள், இந்த 9ல குரு இருந்ததுனால தடைப்பட்ட திருமணம், தடைப்பட்ட வாழ்க்கை, இரண்டாவது வாழ்க்கை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா காதலர் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டில் சொல்லணுங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது, சொல்ல முடியல, சொன்னாலும் பிரச்சனை ஆகுது அப்படின்னு நினைச்சவங்க வீட்டில் ஷேர் பண்ணுறதுக்கும் இந்த இயர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் கவனிக்கக்கூடிய விஷயம், சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்புகள் வந்து போகலாம், பெரிய கெண்டங்கள் கிடையாது. ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு மாறுதலை கொண்டு போகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ராகு கேதுக்குன்னு சொல்லி சில விரத வழிபாடுகளை கடைபிடிங்க. நவக்கிரக ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வாய்ப்பு கட்டாயமாக கிடைக்கும். ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது புதன் ஸ்தலமான திருவெண்காடுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய மாற்றம் இந்த 2024-25 உங்களுக்கு இருக்க போது. தைரியமா இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில் பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன், செவ்வாய், ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில் அப்படியே பயணிச்சு வருவீங்க.
அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை, இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்கள் கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய இன்னைக்கு டிகிரி வயசுல நீங்கள் வந்து இந்த நல்ல நாளில் பிறந்திருந்தாலோ, உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனால தான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, இல்லை அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. அது மொத்தம் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பயிற்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.